السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் கண்ணியமிக்க நல்லடியார்களே, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும் சஹாபிய பெண்களின் மீதும் மேலும் முஸ்லிம்களாகிய நம் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவராக எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹுவின் அருள் பொங்கும் இந்த ரமலான் மாதத்துல 19 நோன்பை நிறைவு செய்தவர்களாக, 20வது நோன்பை எதிர்பார்த்தவர்களாக நாம இங்கு ஒன்று குழுமி இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். உங்களுக்கு மத்தியில நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு அல்லாஹுவின் கருணை. அல்லாஹ் மனிதர்களாகிய நம்மளை படைத்து நம்மளுடைய மனம் போன போக்குல நம்மளுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுமாறு விட்டு விடாம நாம சரியான பாதையில, இறைவனுக்கு விருப்பமான பாதையில வழிநடத்தி செல்லணும் அப்படின்னு சொல்லி பல்வேறு விதங்கள்ல அந்த வழிகாட்டுதலை அல்லாஹ் குர்ஆன் மூலியமாகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகள் மூலியமாகவும் நம்மளுக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறான். அதிலும் குறிப்பா படைத்த இறைவனை பற்றி அவனுடைய பண்புகள், குணநலன்கள், அவன் எப்படியெல்லாம் இந்த உலகத்தை நிர்வாகம் செய்றான், எவ்வளவு மனிதர்கள் மீது இரக்கம் நிறைந்தவனாகவும் கருணை நிறைந்தவனாகவும் இருக்கிறான் அப்படிங்கிறதையும் அந்த வழிகாட்டுதல்ல மிக தெளிவாக இறைவன் சொல்லி காட்டுறான். நாம குர்ஆன்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒவ்வொரு அத்தியாயத்தின் துவக்கத்திலையும் ஒரு வாசகத்தை அல்லாஹ் சொல்றான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பிஸ்மில்லாஹ், அல்லாஹ்வின் பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். அர் ரஹ்மான், அவன் அளவற்ற அருளாளன். அர் ரஹீம், அவன் நிகரில்லா அன்புடையோன் அப்படிங்கிற அந்த வாசகத்தை ஒவ்வொரு அத்தியாயத்தின் துவக்கத்திலையும் அவனுடைய பண்பை குறித்து நம்மளுக்கு அல்லாஹ் என்ன சொல்றான், சொல்லி காட்டுறான். அப்போ இவ்வளவு அன்பும் அருளும் நம் மீது இறைவன் காட்டுகிறான். இத பத்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, அல்லாஹ் படைப்புகளை படைப்பதற்கு முன்னாடி தனக்கு தானே ஒரு விதியை எழுதி கொண்டானாம். அது என்ன விதி? இன்ன ரஹ்மதி சபகத் கலபி, என்னுடைய கருணை என் கோபத்தை முந்திவிட்டது, அதுதான் அந்த விதி. என்னுடைய அரியாசனமா இருக்குதுல, அதாவது வானங்களையும் பூமியையும் உள்ளடக்கிய அந்த அரிசின் மேலே இது எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இப்போ அல்லாஹ்வுடைய கோபத்தை தாண்டி அவனுடைய கருணை மிகைத்து நிற்குது. காரணம், அவனுடைய அடியார்கள் மீது அவன் வைத்திருக்கக்கூடிய அன்பு, பாசம், அந்த இரக்க குணத்தினாலதான் அல்லாஹ் என்ன செய்யறான், இப்படிப்பட்ட ஒரு இரக்க குணமாக அவனுடைய கருணையை மிகைத்து காட்டுறான். இன்னும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, முஆதே, அல்லாஹ்வுக்கு மனிதர்கள் செய்யக்கூடிய கடமை என்னன்னு சொல்லி உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடத்துல கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், அல்லாஹு வ ரசூலுஹு அஅலம், அல்லாஹ்வும் அவனுடைய தூதருமே நன்கறிந்தவர்கள் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வுக்கு யாரையும் இணை வைக்காமல் அவனை மட்டும் வணங்குவதே அந்த கடமை அப்படின்னு சொல்லிட்டு, அல்லாஹ் வந்து மனிதர்களுக்கு செய்யக்கூடிய கடமை என்னன்னு சொல்லி உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு முஆத் ரலி அவங்க சொல்றாங்க, அல்லாஹு வ ரசூலுஹு அஅலம், அல்லாஹ்வும் அவனுடைய தூதருமே நன்கறிந்தவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ இப்ப ரசூலா என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்வுக்கு இணை வைக்காம இருக்கக்கூடிய அந்த அடியார்களுக்கு நரகத்தை வந்து நரகத்துல நுழைவிக்காம அவர்களை வந்து பாதுகாப்பதுதான் இறைவன் மனிதர்களுக்கு செய்யக்கூடிய கடமை அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்ப அல்லாஹ் எப்படிப்பட்டவன், அவன் இந்த மாதிரி ஒரு கடமையை தனக்குத்தானே ஏற்படுத்த தேவையே இல்லை. இருந்தாலும் எதற்காக அப்படி ஏற்படுத்துறான்? நம் மீது அவன் அருளுடையவனாகவும் அன்பாளனாகவும் கருணை உடையவனாகவும் இருக்கிறான். அதன் காரணமாக தான் இப்படி ஒரு கடமையை, அதாவது அல்லாஹ்வுக்கு யாரையும் இணை வைக்காம நாம இருந்தோம் அப்படின்னு சொன்னா நரகத்திலிருந்து அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கக்கூடியவனாக இருக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு விஷயத்தை இந்த ஹதீஸின் மூலியமாக ரசூலுல்லாஹ் நம்மளுக்கு சொல்றாங்க. அதுபோல இந்த மனிதர்கள் மீது அல்லாஹ் எந்த அளவுக்கு அன்பு வைத்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு முறை ஹவாசின் குலத்தை சார்ந்த சில போர் கைதிகள் வந்து ரசூலுல்லாஹ்விடத்துல கொண்டு வரப்படுறாங்க. போர்ல சில விதிகள் இருக்கு. அதாவது தோல்வி அடைந்த அந்த எதிர் அணியினர் வந்து வெற்றி அடைந்த அணியிடத்துல வந்து போர் கைதிகளாக சிறைப்பிடிக்கப்படுவாங்க. அப்படி சில கைதிகள் என்ன ரசூலுல்லாஹ்விடத்துல வந்து கொண்டு வரப்படுறாங்க. அப்போ அந்த கைதிகளிடத்தில் இருந்த ஒரு பெண் தன்னுடைய மார்பில் சுரந்த பாலை தன்னுடைய குழந்தைக்கு ஊட்டுவதற்காக அவ அந்த குழந்தையை அந்த கூட்டத்துல தேடுறா. அந்த குழந்தை எங்கேயோ தொலைத்து போயிடுது. உடனே அங்கேயும் இங்கேயும் பார்த்து தேடும் போது அந்த குழந்தையை காணோம். அதனால அந்த கைதிகள் இடத்துல சில குழந்தைகள் இருந்துச்சுல, அந்த குழந்தைகளை எல்லாம் வாரி அணைத்து அவ பால் கொடுக்கிறா. பிறகு சிறிது நேரம் கழித்து அவளுடைய குழந்தை கிடைக்குது. உடனே அந்த குழந்தையை வாரி அணைத்து முத்தமிட்டு தன்னுடைய வயிற்றோடு அணைத்து அந்த குழந்தைக்கு பால் விடுறா. இத வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நபித்தோழர்களும் இந்த காட்சியை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் நபித்தோழர்களிடத்துல சொல்றாங்க, இந்த பெண், இந்த தாய் இருக்காளே, இவ தன்னுடைய குழந்தைய தீயில போட்டு எரிவாளா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்போ நபித்தோழர்கள் ஆச்சரியமா, யா ரசூலுல்லாஹ் கண்டிப்பா இல்ல, இவ்வளவு பாசம் நிறைந்த தன்னுடைய குழந்தை மீது பாசமுள்ள ஒரு தாய் கண்டிப்பா தீயில போட்டு எரிய மாட்டா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்த தாய் தன்னுடைய குழந்தை மீது வைத்துள்ள பாசத்தை விட, அன்பை விட அல்லாஹ் மனிதர்கள் மீது பல நூறு மடங்கு அன்பை வைத்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப எந்த அளவுக்கு இந்த உலகத்திலேயே எந்த பாசத்தை நாம முதல் இடத்துல சொல்லுவோம்? தாயுடைய பாசத்தை தான் நாம முதல் இடத்துல வைப்போம். அப்படிப்பட்ட அந்த தாய் பாசத்தை விட அல்லாஹ் பல மடங்கு மனிதர்கள் மீது, தன்னுடைய அடியார்கள் மீது வைத்திருக்கிறானா. இன்னும் இந்த பாசத்தை பற்றி, மனிதர்கள் மீது அல்லாஹ் வைத்திருக்கக்கூடிய இந்த அன்பை வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விளக்கும் போது, அன்பின் 100 பாகங்களும் அல்லாஹ்வுக்கே உரியது. அதுல ஒரே ஒரு பங்கு மட்டும்தான் இந்த உலகத்திற்கு அல்லாஹ் அனுப்பியிருக்கிறானா. அதன் மூலியமா ஜின்கள், மனிதர்கள், விலங்குகள், ஊர்வனங்கள் இது எல்லாமே அந்த ஒரு பங்கின் மூலியமா தான் அன்பு வைத்திருக்கு. ஒன்றன் மீது ஒன்று பாசம் காட்டுகிறது அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. மீதமுள்ள 99 மடங்கு பாசத்தையும் அல்லாஹ் தன் கைவசத்தில் வைத்திருக்கிறான். அதை நாளை மறுமை நாள்ல தன்னுடைய அடியானுக்கு அதை காட்டுவதற்காக, தன்னுடைய அன்பை காட்டுவதற்காக அவன் தன் கைவசத்தில் வைத்திருக்கிறான். இன்னொரு ஹதீஸ்ல சொல்லும் போது, அதாவது ஒரு குதிரை வந்து தன்னுடைய குட்டிகளை மிதித்து விடக்கூடாதுன்னு சொல்லி தன்னுடைய கால் குழம்பை தூக்கி நிக்குது, அதுவும் அந்த ஒரு பங்கின் ஒரு சிறு பகுதி தான் அந்த பாசம் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்போ தாயுடைய பாசமே நம்மளால இந்த உலகத்துல தாய், தந்தை, இன்னும் நம்மளுடைய உடன் பிறந்தவர்கள், நம்மளுடைய நண்பர்கள், உறவினர்கள் காட்டக்கூடிய அந்த பாசத்தை கூட நம்மளால அந்த அளவுக்கு தாங்க முடியாது. ஆனா அல்லாஹ் 99 மடங்கு பாசத்தை நம்ம மீது வைத்திருக்கிறான்னு சொன்னா சுபஹானல்லாஹ், அதை நம்மளால கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல. இன்னும் அல்லாஹ் மனிதர்கள் செய்யக்கூடிய இந்த பாவ மன்னிப்பை அதிக அதிகமாக விரும்பக்கூடியவனாக இருக்கிறான். நாம ஒரு தவறு செய்யறோம் அப்படின்னா அதை நாம திருந்தி வருந்தி இறைவனிடத்துல பாவ மன்னிப்பு கேட்டா அதை இறைவன் அவ்வளவு மகிழ்ச்சி அடைகிறான் அப்படின்னு சொல்லி ரசூலா சொல்றாங்க. அதற்கு ஒரு உதாரணத்தை சொல்லி ரசூலா சொல்றாங்க. ஒரு அடியான் ஒரு பாலைவனத்துல வந்து பயணம் மேற்கொள்வதற்காக தன்னுடைய ஒட்டகத்துல உணவு, தண்ணி இதெல்லாம் சேகரித்து கொண்டு பயணம் மேற்கொள்றாரு. அவர் போகக்கூடிய இடம் வந்து ரொம்ப தொலைவில் இருக்கு. அதனால அவருக்கு தேவையான உணவெல்லாம் எடுத்து சேகரித்து கொண்டு வந்து போறாரு. அப்படி அவர் போகக்கூடிய அந்த நேரத்துல பாலைவனம் எப்படி இருக்கும்? கடுமையான வெப்பமாகவும் அனல் காற்று வீசக்கூடியதாகவும் இருக்கும். அப்படியே அவரு கொஞ்ச நேரம் வந்து பயணம் மேற்கொள்றாரு. ஒரு மரத்தை அவர் பாக்குறாரு. சரி, கொஞ்ச நேரம் நாம வந்து ஓய்வு எடுத்துட்டு பிறகு நாம என்ன செய்யலாம், இந்த பயணத்தை தொடரலாம் அப்படின்னு சொல்லி அவர் என்ன செய்யறாருன்னா அந்த மரத்துக்கு அடியில போய் ஓய்வு எடுக்கிறாரு. அப்படி ஓய்வு எடுக்கும் போது அவர் என்ன செய்யறாரு, தூங்கிடுறாரு. தூங்கி அவர் முழிச்சு பாக்குறாரு, அவருடைய ஒட்டகத்தை அங்க காணோம். அப்போ அந்த ஒட்டகத்துல தான் அவருடைய தண்ணி, அவருடைய சாப்பாடு எல்லாமே இருக்கு. தான் வாழ்வதற்கு தேவையான எல்லாமே அந்த ஒட்டகத்துல தான் இருக்கு. அவரால நினைச்சா திரும்பி அவர் வந்த இடத்துலயும் போக முடியாது, திரும்பி அவர் போகக்கூடிய இடத்துக்கும் அவரால போக முடியாது. ஏன்னா பாலைவன மணல்ல வந்து ஒட்டகத்தாலதான் பயணிக்க முடியும். அப்படி ஒரு சிறப்பு அல்லாஹ் ஒட்டகத்திற்கு கொடுத்திருக்கான். இன்னும் அந்த அந்த ஒட்டகத்தை காணும் அப்படின்னு சொன்னோன்னா அவருடைய மனம் என்ன ஆயிடுது, ஆஹா இதோட நம்ம இறந்து போக போறோம், ஏன்னா நம்ம வாழ்வதற்கு தேவையான உணவு தண்ணி எதுவுமே இல்ல, நாம இறந்துதான் போக போறோம் அப்படிங்கிற முடிவுக்கு அவர் வந்துடுறாரு. அப்போ என்ன ஆகுதுன்னா திருப்பி அந்த பசி மயக்கத்துல தூங்கிடுறாரு. திருப்பி தூங்கி முழிச்சு பாக்குறாரு, அவருடைய காணாம போன அந்த ஒட்டகம் அவர் கண்ணு முன்னாடி வந்து நிக்குது. அப்போ அவருடைய மனநிலை எப்படி இருக்கு? போன உயிர் திரும்ப வந்துருச்சு அப்படிங்கிற ஒரு அந்த மனநிலைக்கு அவர் ஆளாகிறாரு. அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, இறைவா நீ என்னுடைய அடிமை, நான் உன்னுடைய எஜமான் அப்படின்னு சொல்லிடுறாரு. ஒரு மனிதன் அளவு கடந்த ஒரு சந்தோஷத்துல இருந்தாலோ அளவு கடந்த ஒரு துக்கத்துல இருந்தாலோ அவர் உள்ளத்துல ஒண்ணு நினைப்பாரு, ஆனா வெளியில சொல்லும் போது அவர் தவறுதலாக வார்த்தையை விட்டுருவாரு. ஆனா இந்த ஒரு வார்த்தைக்கு அல்லாஹ் குற்றம் பிடிக்கவே மாட்டார். ஏன்னா அவர் உள்ளத்துல உள்ளதை அறிந்தவன் இறைவன். இப்படி அவர் சொல்லிடுறாரு. இந்த ஒரு உவமையை சுட்டி காட்டி ரசூலா என்ன சொல்றாங்க, இந்த மனிதன் இவ்வளவு சந்தோஷம் அடைந்தானே, உயிரே போயிடுச்சுன்னு நினைக்கும் போது அல்லாஹ் அந்த ஒட்டகத்தின் மூலியமா திரும்பி அவருக்கு உயிர் கிடைச்சிருச்சுன்னு சொல்லி எவ்வளவு ஒரு சந்தோஷத்துல இருந்தாரு. இந்த சந்தோஷத்தை விட பல மடங்கு அல்லாஹ் சந்தோஷம் அடைகிறானா. எதற்காக? தன்னுடைய அடியான் இறைவனிடத்துல பாவ மன்னிப்பு கேட்கும் போது அவ்வளவு ஒரு சந்தோஷத்தை வந்து அல்லாஹ் அடைகிறான் அப்படின்னு சொல்லி ரசூலா சொல்றாங்க. அந்த அளவுக்கு அல்லாஹ் இந்த பாவ மன்னிப்பை விரும்பக்கூடியவனாக இருக்கிறான். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்றான், குல் யா இபாதியல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், தமக்கு தாமே வரம்பு மீறிய எனது அடியார்களே, லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய அருளில் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, அல்லாஹ் எல்லா பாவத்தையும் மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான். அப்ப அல்லாஹ் யார் அழைக்கிறான்? இறை நம்பிக்கை கொண்டவர்களை அழைக்கல, தமக்கு தாமே வரம்பு மீறி எனது அடியார்கள் சொல்லி பாவிகளை அல்லாஹ் அழைக்கிறான். அவர்கள் எவ்வளவு தவறு செய்திருப்பார்கள், அப்படி இருந்தும் அல்லாஹ் அவர்களை அழைத்து என்னுடைய அருள்ல நீங்க நம்பிக்கை இழந்துடாதீங்க, நான் உங்களுடைய எல்லா பாவத்தையும் மன்னிக்க ரெடியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி இறைவனே நம்மளுக்கு வாக்குமூலம் தரான். அப்படிப்பட்ட இறைவனை உதறிவிட்டு இன்னைக்கு எத்தனையோ மக்கள் அல்லாஹ்வை விட்டுட்டு என்ன செய்யறாங்க, வேறு யார் யாரெல்லாமோ அல்லாஹ்வுடைய படைப்புகளை எல்லாம் வந்து இவங்க நாளை மறுமையில எங்களுக்காக அல்லாஹ்விடத்துல பரிந்துரை செய்பவர்கள் அப்படின்னு சொல்லி பெரியார்கள், அவுலியாக்கள், நாதாக்கள் சொல்லி இவர்களிடத்துல கையேந்தக்கூடியவர்களாக இருக்கிறத பாக்குறோம். அல்லாஹ் இவர்களை கடுமையாக எச்சரிக்கை செய்யறான். அல்லாஹ்விடம் அவர்களுக்கு எந்த ஒரு தீமையும் நன்மையும் செய்யாதவற்றை அவர்கள் வணங்குகின்றனர். அவர்கள் எங்களுக்காக நாளை அல்லாஹ்விடத்துல பரிந்துரை செய்பவர்கள் சொல்லி சொல்றாங்க. வானங்களிலும் பூமியிலும் உள்ளதை அல்லாஹ்வுக்கு நீங்க சொல்லிக் கொடுக்குறீங்களா? அல்லாஹ் தூயவன், நீங்கள் இணை கற்பிப்பதை விட்டும் உயர்ந்தவன் அப்படின்னு சொல்லி இறைவன் ஒரு இடத்துல எச்சரிக்கை செய்யறான். வானத்தையும் பூமியையும் இந்த அகில உலகத்தையும் படைத்த ரப்புல் ஆலமீனுக்கு நீங்க சொல்லி கொடுக்குறீங்களா? யாரை வணங்கணும், யாரிடத்துல பரிந்துரை கேட்கணும்னு சொல்லி நீங்க கற்றுக் கொடுக்குறீங்களா? நீங்க நினைக்கிறதை விட நான் தூயவன், நீங்கள் இணை கற்பிப்பதை விட நான் உயர்ந்தவன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். இன்னும் அல்லாஹ் இன்னொரு இடத்துல சொல்றான், நீங்க பிரார்த்தனை செய்றீங்கல்ல, அவர்கள் உங்களுடைய பிரார்த்தனையை செவியேற்க மாட்டார்கள். ஒருவேளை செவியேற்பார்கள் என்று வைத்துக் கொண்டாலும் அவர்கள் உங்களுக்கு பதில் தர மாட்டார்கள். மறுமை நாள்ல நீங்க இணை கற்பிச்சு இருந்தீங்களா, அவங்க உங்களை விட்டு விலகி விடுவார்கள், உங்களை மறுத்து விடுவார்கள் சொல்லி இறைவன் சொல்றான். அப்போ இந்த அல்லாஹ்வுடைய கருணையை, அவனுடைய பண்புகளை நாம அறிந்தோம் சொன்னா கண்டிப்பா வேற யாரிடத்திலும் நாம கையேந்த மாட்டோம். நம்மளை படைத்த ரப்புல் ஆலமீன்கிட்ட மட்டும்தான் நாம செய்யக்கூடிய தவறுகள், நம்மளுடைய பிரார்த்தனைகள் அனைத்தும் அவனுக்கு மட்டுமே நாம உரிதாக செய்யணும். இன்னும் அல்லாஹ் சொல்றான், இன்னும் அல்லாஹ் கூறுவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, என்னை பற்றி என்னுடைய அடியான் என்ன நினைக்கிறானோ அதற்கேற்ப நான் நடந்து கொள்வேன். என்னுடைய அடியான் என்னை நேசிச்சா நான் அவனை நேசிப்பேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். இன்னும் என்னை அவன் நினைவு கூர்ந்தால் நான் அவனுடன் இருப்பேன். என்னை அவன் உள்ளத்துல நினைவு கூர்ந்தா நான் என்னுடைய உள்ளத்துல நினைவு கூறுவேன். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ்வுடைய உள்ளத்துல நம்மளை நினைவு கூறுவானா, எவ்வளவு பெரிய பாக்கியம். அதே போல என்னை ஒரு கூட்டத்துல நினைவு கூர்ந்தா நான் அவர்களை விட சிறந்த ஒரு கூட்டத்துல நினைவு கூறுவேன். நம்மளை விட சிறந்த கூட்டம் சொல்லி அல்லாஹ் யார சொல்றான்? வானவர்களுடைய கூட்டத்தை சொல்றான். அல்லாஹ்வுக்கு எதையும் மாறு செய்யாம அல்லாஹ்வுடைய கட்டளை 100% கட்டுப்படக்கூடிய அந்த வானவர்களிடத்துல நம்மளை பத்தி சொல்லுவானா. இன்னும் அல்லாஹ் அல்லாஹ்விடத்துல நாம ஒரு ஜான் அளவுக்கு நாம நெருங்கினோம் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் ஒரு முழம் அளவுக்கு நம்மளை நெருங்குவானா. நாம ஒரு முழம் அளவுக்கு அல்லாஹ்வை நெருங்கினோம்னு சொன்னா தன்னுடைய இரு கைகளையும் நீட்டியவாறு நம்மளை நெருங்குவானா. இன்னும் நான் அவனிடத்துல நடந்து சென்றோம்னு சொன்னா அல்லாஹ் நம்ம இடத்துல ஓடி வருகிறான். அப்போ நாம அல்லாஹ்வை நேசிச்சோம் அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்வின் பக்கம் நாம போனோம் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் நம்மளை விட நம்மளை நேசிக்கக்கூடியவனாகவும் நம்மளை நெருங்கக்கூடியவனாகவும் இருக்கிறான். இது வெறும் ஹதீஸாக நாம பார்க்க கூடாது. ஏன்னா அவனுடைய ஆட்சி அதிகாரம் எப்படிப்பட்டது, அப்படிப்பட்டவன் நம்மளை இந்த அளவுக்கு நேசிக்கிறான், நம்மளை இந்த அளவுக்கு நெருங்கி வரான் அப்படின்னு சொன்னா எவ்வளவு பெரிய ஒரு விஷயம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல விஷயத்துக்கு நாம அதிகமான அமல்களை நாம அதிகமா செய்யணும், தான தர்மங்களை சொல்லி செய்யணும். இன்னும் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவர்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அதே போல நாளை மறுமை நாள்ல ஒட்டுமொத்த உலகமும் ஒன்று திரட்டப்படக்கூடிய அந்த நாட்கள்ல அல்லாஹ் ஒரு முஃமினான ஒரு அடியானை தன்னிடத்துல அழைத்து வருவான். அப்போ அந்த அடியான் இடத்துல ஒரு திரையை ஏற்படுத்துவானாம். அதாவது அந்த ஒட்டுமொத்த மனிதர்கள் இருக்காங்களே, அவங்களுக்கும் அந்த அடியானுக்கும் இடையே ஒரு திரையை அல்லாஹ் ஏற்படுத்துவான். அல்லாஹ் அந்த மனிதனிடத்துல ஒரு ரகசிய விசாரணையை நடத்துவான். அந்த மனிதனிடத்துல அல்லாஹ் சொல்வானா, நீ இந்த உலகத்துல வாழும்போது இன்னென்ன தவறு செய்தியா, இன்னென்ன பாவத்தை நீ செஞ்சியான்னு சொல்லி இறைவன் கேட்பானா. அப்ப அந்த மனிதன் சொல்வானா, யா ரசூலுல்லாஹ், ஆமா, இந்த தவறெல்லாம் நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய பாவங்கள் எல்லாத்தையும் ஒப்புக்கொள்ளக்கூடியவனாக இருப்பான். அப்ப அந்த மனிதன் நினைப்பானா, அல்லாஹ் ஒண்ணு விடாம நம்மளுடைய பாவங்கள் எல்லாத்தையும் சொல்றானே, நாம இதோட ஒழிந்தோம் அப்படின்னு சொல்லி அந்த மனிதன் நினைப்பானா. அப்ப அல்லாஹ் என்ன சொல்வானா, நீ இந்த உலகத்தில் இருக்கும் போது உன்னுடைய பாவத்தை பிறருக்கு தெரியாம மறைச்சன, அதே போல இன்றைக்கு உன்னுடைய பாவத்தை நான் மன்னிக்கிறேன், உன்னுடைய நன்மையான இந்த ஏழை வந்து நீ வைத்துக்கொள் அப்படின்னு சொல்லி அவருடைய பாவத்தை கூட நன்மையாக அல்லாஹ் ஆக்குறான். அப்போ அல்லாஹ் அந்த அடியான் மீது வைத்திருக்கக்கூடிய கருணையின் காரணமாக தான் இப்படி ஒரு விசாரணையை அல்லாஹ் கொடுக்குறான். எவ்வளவு பெரிய ஒரு விஷயம். நம்மளும் இந்த ஒரு சிறப்புமிக்க ஒரு விசாரணையில இருக்கணும்னு சொல்லி அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அதே போல இந்த ரமலான் மாதத்துடைய கடைசி 10 நாட்கள் நம்மளை நோக்கி வருது. அந்த நாள்ல வந்து ஒற்றைப்படை நாட்கள்ல வந்து ரசூலுல்லாஹ் அதிக அதிகமாக பாவ மன்னிப்பு கேட்க சொல்லி நம்மளுக்கு வலியுறுத்துறாங்க. அந்த பாவ மன்னிப்பு துவா என்ன? அல்லாஹும்ம இன்னக அஃபூன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. இறைவா, என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாக, நீயே பாவத்தை விரும்பக்கூடியவன், என்னுடைய பாவங்களை மன்னித்து அருள் புரிவாயாக. இந்த துவாவை நாம என்ன செய்யணும்? கடைசி 10 நோன்புல அதிக அதிகமாக செய்யக்கூடியவர்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். இப்படி அல்லாஹ்வுடைய இந்த கருணை குணத்தையும் பண்பையும் நாம அறிந்து வல்ல ரஹ்மானுடைய இரக்கத்தையும் கருணையும் நாம பெற்று நாளை மறுமையில சொர்க்கத்திலே மிக உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.